மத்திய அரசை கண்டித்தும், காவிரி நதிநீர் உரிமையை போராடி பெற்றுத்தர வக்கில்லாத திமுக அரசை கண்டித்தும், திடீரென ஏற்றப்பட்டிருக்கின்ற மின் கட்டண உயர்வை கண்டித்தும், தமிழ்நாட்டில் சீர்குலைந்து போயிருக்கின்ற சட்ட ஒழுங்கு நிலையை காப்பாற்றி தவறிய திமுக அரசை கண்டித்தும் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் இப்போது தொடங்குகிறது. முதலில் அகவணக்கம் வீர வணக்கம் உறுதிமொழி ஆற்றிட தஞ்சை மாவட்ட செயலாளர் தம்பி அன்பரசன்.
தாயக விடுதலைக்காக உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் அகவணக்கம் செலுத்துவோம். நிறைவு செய்வோம். நம் மொழி காக்க, நம் இனம் காக்க, நம் மண் காக்க, மானம் காக்க இன்னுயிர் ஈந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி. விழி மூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம். உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, தட்டி எழுப்போம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் தலை நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
திராவிட மாடல் ஸ்டாலின் ஆட்சியில், திராவிட மாடல் ஸ்டாலின் ஆட்சியில் தெரு வெங்கும் கஞ்சா புழங்குது, தெரு வெங்கும் கஞ்சா புழங்குது, நாடெங்கும் படுகொலை நடக்குது, நாடெங்கும் படுகொலை நடக்குது. திராவிட மாடல் ஸ்டாலின் ஆட்சியில் திராவிட மாடல் ஸ்டாலின் ஆட்சியில் சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. கள்ளச்சாராயம், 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 கள்ளச்சாராயம். கடல் போல் ஓடுது, கடல் போல் ஓடுது, கடல் போல் ஓடுது, கடல் போல் ஓடுது. காவல்துறையின் கரங்கள் முழுவதும், காவல்துறையின் கரங்கள் முழுவதும் கட்டி கிடக்குது, கட்டி கிடக்குது. பட்ட பகலில் படுகொலை நடக்குது, பட்ட பகலில் படுகொலை நடக்குது. பாவியின் அரசு ஸ்டாலின் அரசு, பாவியின் அரசு ஸ்டாலின் அரசு. இயங்காது இங்கே முடங்கி கிடக்குது, இயங்காது இங்கே முடங்கி கிடக்குது. நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். அருமை அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கின் படுகொலைக்கு நீதி வேண்டும், படுகொலைக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். அருமை அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கின் படுகொலைக்கு நீதி வேண்டும். எந்த கொம்பனும், எந்த கொம்பனும், எந்த கொம்பனும், எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியா, குறை சொல்ல முடியா, குறை சொல்ல முடியா, குறை சொல்ல முடியா. ஆட்சி செய்யும் அண்ணாச்சி ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு நீதி என்னாச்சு? எந்த கொம்பனும், எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியா, குறை சொல்ல முடியா. ஆட்சி செய்யும் அண்ணாச்சி ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு நீதி என்னாச்சு? தெருவெங்கும் சாராயம், தெருவெங்கும் சாராயம், தெருவெங்கும் சாராயம், தெருவெங்கும் சாராயம். திராவிட ஆட்சியில் ஓடுது, திராவிட ஆட்சியில் ஓடுது. முதுகெலும் பில்லா திராவிட அரசு, முதுகெலும் பில்லா திராவிட அரசு முச்சந்தியில் நிற்குது, அவமானம் இது அவமானம், அவமானம் இது அவமானம், அரசுக்கு அவமானம். நாடெங்கும் படுகொலைகள், நாடெங்கும் படுகொலைகள். பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. குழந்தைகள் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. திராவிட மாடல் ஸ்டாலின் ஆட்சியில் தெருவெங்கும் கஞ்சா புழங்குது, நாடெங்கும் படுகொலை நடக்குது. திராவிட மாடல் ஸ்டாலின் ஆட்சியில் சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. கள்ளச்சாராயம், கள்ளச்சாராயம் கடல் போல் ஓடுது, கடல் போல் ஓடுது. காவல்துறையின் கரங்கள் முழுவதும் கட்டி கிடக்குது, கட்டி கிடக்குது. பட்ட பகலில் படுகொலை நடக்குது. பாவியின் அரசு ஸ்டாலின் அரசு இயங்காது இங்கே முடங்கி கிடக்குது, இயங்காது இங்கே முடங்கி கிடக்குது. தமிழக அரசு ஸ்டாலின் அரசு, தமிழக அரசு ஸ்டாலின் அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. மின்சார கட்டண உயர்வை திரும்ப பெறு, திரும்ப பெறு. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. மின்சார கட்டணத்தை உயர்த்தி சிறு குறு தொழில்களையும் விவசாயிகளையும் பொதுமக்களையும் வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. விடியா ஸ்டாலின் அரசு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. ஷாக் அடிக்குது, ஷாக் அடிக்குது, ஷாக் அடிக்குது, ஷாக் அடிக்குது. மின்சார கட்டணம் ஷாக் அடிக்குது. காங்கிரஸ் அரசே, கர்நாடக அரசே, காங்கிரஸ் அரசே, கர்நாடக அரசே, காவிரி நதிநீர் உரிமையில் வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. தமிழர்களை வஞ்சிக்காதே. காவிரி எங்கள் வளர்ப்பு தாய், காவிரி எங்கள் வளர்ப்பு தாய், காவிரி எங்கள் குருதி ஓட்டம், காவிரி எங்கள் குருதி ஓட்டம். காவிரி இல்லாத வாழ்வில்லை, களம் காணாது காவிரி இல்லை. களம் காணாது காவிரி இல்லை. காவிரியில் நாங்கள் கேட்பது, காவிரியில் நாங்கள் கேட்பது பிச்சை அல்ல, பிச்சை அல்ல. தமிழர் எங்கள் பிறப்புரிமை, தமிழர் எங்கள் பிறப்புரிமை. ஒன்றிய அரசே மோடி அரசே, ஒன்றிய அரசே மோடி அரசே, துணை போகாதே, துணை போகாதே, காவிரி உரிமையில் துணை போகாதே, கர்நாடக அரசுக்கு துணை போகாதே, மோடி அரசே துணை போகாதே. தரிசாய் போச்சு, தரிசாய் போச்சு. தஞ்சை டெல்டா பகுதிகள்.